அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்டாலின். நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு பத்திரிகையோட முகத்திரையை கிழிக்க போறோம். அதாவது பத்திரிகைன்ற பேர்ல ஒரு மிகப்பெரிய அரசியல் வியாபாரத்தை செஞ்சு நிற்க ஒரு ஊடகத்தோட அச்சு ஊடகத்தோட முகத்திரையை வந்து நம்ம கிழிக்க போறோம். இந்த ஊடகம் என்ன பண்ணுது, அந்த ஊடகத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தா vikatan அப்படின்ற ஒரு ஊடகம் இது. இந்த ஊடகம் நூற்றாண்டு தொடப்போகுது. இந்த நூற்றாண்டு இந்த ஊடகத்தோட தொடக்க கால வேலை என்னன்னா கிசு கிசு, சினிமா கிசு கிசு தான். அதே கிசு கிசுவை இப்ப இந்த ஊடகம் எங்க ஃபாலோ பண்றதுன்னா அரசியல்ல வந்து ஃபாலோ பண்ணுது. இப்ப இந்த ஊடகத்துக்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் தேவை. இந்த விகடன்ற ஒரு குழுமத்தை சார்ந்த ஒரு பத்திரிகைக்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் தேவை. அந்த அம்பாசிடர் தான் யாரு அப்படின்னா ஒரு மாடல், ஒரு திரை மாடல், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாடல் தேவை. அப்போ அவங்க தேடும் போது அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷன் தான் தவெக, தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள். இப்ப இந்த விஜய்க்கு ஒரு புரிதல் இல்லை, ஒரு அரசியல் தெளிதல் இல்லை, ஒரு தற்கொலை கூட்டத்தை வச்சு இருக்காரு. இந்த அரசியல் புரிதல் இல்லாத இந்த தற்கொலை கூட்டத்தை ஒரு ஒரு தடவையும் மக்கள் முன்னாடி அவங்க வந்து தோன்றும் போதோ, மாநாடு போராட்டம் அப்படின்னு வெளில வரும்போதோ அவர்களுக்கான மதிப்பு, விஜய் பத்தி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தமிழக மக்கள்கிட்ட இருந்தது. அந்த மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. சரி, விஜயை வந்து போற்றி புகழ்ந்து ஒரு கட்டுரை வந்து விகடனால எழுத முடியாது, அந்த அளவுக்கு அவர் ஒருத்தம் கிடையாது. அப்போ இவர் விஜய் வந்து மக்கள் முன்னாடி தோன்றும் போதெல்லாம் இவரோட புகழ் வந்து குறைஞ்சினே வருது, இவரோட செல்வாக்கு குறையுது மக்கள்கிட்ட, இவர் ஒரு கோமாளி அப்படின்ற பிம்பம் வந்து தெரியுது மக்களுக்கு. அப்போ சீமான் ஒருத்தர் இருக்கார்ல, அண்ணன் செந்தமிழன் சீமான், அவர் அவரோட வாக்குகளை தான் விஜய் பெறுவாரு அப்படின்னு இருந்தது. அப்போ சீமான் கீழே இறங்கினாரு, விஜய் மேல ஏறுவாரு அரசியல்ல அப்படின்னு பார்க்கப்பட்டது. ஆனா விஜயும் அவரோட அந்த கூட்டமும் ஒரு ஒரு தடவை மக்கள் முன்னாடி தோன்றும் போது இவரோட மதிப்பு குறையுது, சீமானோட மதிப்பு மேல ஏறுது. அப்போ இந்த விஜய் இந்த விஜய் தான் வந்து தங்களுடைய பத்திரிகையோட பிராண்ட் அம்பாசிடர், அவர் மூலியமா தான் இவங்க வியாபாரம் ஓடுது. அப்போ இந்த விஜயை வந்து குஷி படுறதுக்காக vikatan என்ன பண்றாங்க, அண்ணன் சீமான் முன்னெடுக்கிற ஒவ்வொரு செயலையும் விமர்சித்து போட்டுனே இருக்காங்க. அதாவது ரஜினியை போய் அண்ணன் சீமான் பார்க்கும்போது அவர் வந்து ஒரு இந்துத்துவவாதி, பாஜக கைக்கூலி, ஒரு ஆர் எஸ் எஸ் கைக்கூலி அப்படின்ட்டு தன் தலையங்க எழுதுறாங்க. அதே போல இப்ப நீங்க அப்ப இருந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல சபரீசன் மற்றும் சீமான் ரகசிய சந்திப்பு. ஒரு ரகசிய சந்திப்பு இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? இவங்களுக்கு தெரிஞ்சா, ஒரு பத்திரிகை தெரிஞ்சா அது ரகசிய சந்திப்பா எப்படி இருக்கும்? சரி, அப்படி ரகசிய சந்திப்புல அவங்க பேசுற பக்கத்துல இருந்து உட்காந்து கொட்டு கேட்ட மாதிரி, பக்கத்துல உட்காந்தே கேட்ட மாதிரி, உன்னை வச்சு பேசுற மாதிரி ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கு vikatan. இந்த விகடனோட அட்டைப்படம் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வெளியே வந்த அட்டைப்படம். இந்த அட்டைப்படத்துல பெருசா என்ன போட்டிருக்காங்கன்னா தேசிய முற்போக்கு கூட்டணி அப்படின்னு இருக்கு. அதை வந்து தேராத முற்போக்கு கூட்டணி போட்டு செங்கோட்டையன் எடப்பாடியோட சண்டையை போட்டிருக்காங்க. கீழே பார்த்தா திமுக பத்தி ஒரு விமர்சனம், மேல பார்த்தா சபரீசன் மற்றும் அந்த சீமானோட ரகசிய சந்திப்பு. இப்போ விஜய்க்கு எதிராக இருக்கிற, விஜய் எதிர்க்கிற அந்த மூன்று கட்சிகளை பத்தி ஒரு அட்டைப்படம் வந்துருச்சு. அப்போ இதுல இருந்த விகடனோட நிலைப்பாடு என்ன, விஜய்க்கு எதிராக இந்த மூணு பேரை வந்து தும்சம் பண்ணணும், இவங்களோட பிம்பத்தை அடிச்சு உடைக்கணும், விஜய் தான் புனிதர், மனித புனிதர், அரசியல் தலைவர், மிகப்பெரிய ஆற்றல் மிக்க ஒரு அரசியல் தலைவர், மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி, மக்களை வந்து திமுக கிட்ட இருந்து அதிமுக கிட்ட இருந்து லஞ்சம் ஊழல் இவற்றிலிருந்து சாதி வன்கொடுமையிலிருந்து மீட்க வந்த மீட் பண்ற மாதிரி காட்டின்னு இருக்காங்க. இதே விஜய் வச்சு கடந்த ஆண்டு ஆதவ அர்ஜுனா வந்து அவங்க ஒரு அவங்க நிறுவனம் எழுதிய ஒரு புத்தகம், the voice of common, அம்பேத்கரை பத்தி ஒரு புத்தகம், இதை வெளியிடுவதற்கு விஜய் கூப்பிட்டு வெளியிட்டாங்க. அப்போ அண்ணன் திருமாவளவன் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட மாதிரி இருந்தது. ஆனா அண்ணன் திருமாவளவன் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள. அப்போ விஜய் அந்த மேடையிலே பேசுறாரு, அண்ணன் திருமாவளவனுக்கு திமுக வந்து அழுத்தம் கொடுத்து அவரை இந்த நிகழ்வுல கலந்து கொள்ளாம வைக்குது, விஜய்க்கு ஒரு பெரிய கனவு இருந்தது, நாம் கட்சி ஆரம்பிச்சோன்னா அண்ணன் சீமானும் அண்ணன் திருமாவளவனும் நம்ம கூட வந்து சேர்ந்துப்பாங்க அப்படின்ட்டு. ஆனா ரெண்டு பேருமே விஜயோட கொள்கை என்னன்னு தெரிஞ்சிச்சு. முதல் மாநில மாநாட்டிலே விஜயோட கொள்கை என்னன்னு தெரிஞ்சிச்சு. அப்ப என்ன பண்றாங்க, இப்ப பாருங்க, விஜய் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சு வராரு. இவங்க ரெண்டு பேரும் பல ஆண்டுகளா மக்கள் பிரச்சனைகள் நின்று மிகப்பெரிய தலைவர்களா இருக்காங்க. மக்களோட மக்களா நின்று மக்களுக்கான எல்லா போராட்டங்களும் வந்து மிகப்பெரிய தலைவரா இருக்காங்க. தங்களுடைய பலத்தை நிரூபிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் விஜய் கூட வந்துருவாங்க அப்படின்னு விஜய் வந்து ஒரு தப்பான கணக்கு போட்டாரு. அந்த கோபம் தான் அன்னைக்கு வாய்ஸ் ஆஃப் காமன் புத்தக வெளியீட்டுல திருமாவளவனும் அந்த திமுகவையும் வந்து விஜய் வந்து ரொம்ப காட்டமா விமர்சிச்சுட்டு பேசுறாரு. அப்பவே அவங்க கட்சிக்காரர் ஒருத்தர் வெளில வந்து பேட்டி கொடுக்குறான், விஜயை வந்து ஒரு தலித்துக்கான தலைவரா வந்து இந்த விகடன் காட்டுது, ஆதவ் அர்ஜுனா காட்டுறாரு, நான் வந்து தாவேக்கால இருந்து விலகுறேன் அப்படின்றான். இந்த விஜய் தான் இந்த விஜய் தான் கவினோட ஆணவ படுகொலைக்கு குரல் கொடுக்கல. ஏன்னா கவினோட ஆணவ படுகொலைக்கு குரல் கொடுத்தா இடைநிலை சாதியினோட வாக்குகளை பெற முடியாது. விஜயும் திமுக அதிமுக பண்ற அதே சாதி அரசியல தான் பண்றாரு. விஜய் வந்து யார் பக்கம் நிக்கணும்? ஒடுக்கப்பட்டவன் பக்கம் நிக்கணும், பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிக்கணும். ஆனா அதை இந்த விஜய் பண்ணல. ஏதோ சினிமால மட்டும்தான் இவரு இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக, பெண்களுக்காக, குழந்தைகளுக்காக நின்னு தான் ஒரு ஹீரோ அப்படின்னு காட்டினாரு. ஆனா அரசியல்ல வரும்போது இவர் ஹீரோ இல்ல, வெறும் ஜீரோ அப்படின்னு இருக்காரு. இந்த ஜீரோவை திரும்ப ஹீரோ ஆக்கணும் அப்படின்ற வேலையை இந்த விகடன் செஞ்சு இருக்கு. இப்போ அண்ணன் சீமான் சபரீசன் ரகசிய சந்திப்பு இதை ஏன் போடுறாங்க அப்படின்னா, வர பதினஞ்சாம் தேதி, இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி பெரியார் ஈவேரா அவரை பத்தி ஒரு புத்தகத்தை விஜய் வெளியிடுறாரு. எப்படி விஜய் வெளியிடுறாரு? இந்த விஜய் யாருன்னா, மழை வருது, மதுரை மாநாட்டுல மழை வருது, இந்த மழை வரக்கூடாதுன்ட்டு தேங்காய் வெத்தலை பாக்கு வச்சு சுத்தினவங்க, அண்ணாவோட படத்தை வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, நான் வந்து விநாயகரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன்னு சொன்ன அண்ணாவை வச்சுக்கணும். நான் பெரியாரை வச்சாலும் நீங்க பெரியாரை வந்து ப்ரீச் பண்றீங்க, பெரியார் வந்து உயர்த்தி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுவீங்க. அண்ணா வச்சுக்கணும், பெரியாரோட கொள்கையில இருந்து மாறுபட்டு வெளில வந்த அண்ணா வச்சு தேங்காய் வச்சு சுத்துறது, பந்தக்கால் நடுறது, அதுக்கு பால் ஊத்துறது. அப்போ தொடர்ந்து மக்கள் கிட்ட இவங்களை பத்தியான அந்த ஒரு அரசியல் புரிதல் வந்து தெரிஞ்சா விஜய்க்கு மேல்மாடி காலி, அரசியல் தெளிவு கிடையாது. அப்புறம் அவர் ஸ்கிரிப்டை பார்த்து பேசுறது, அவரை பார்த்து ஒண்ணு கூட்டம் கலைஞ்சது, இதெல்லாம் பார்த்துக்கின்னு விஜயால ஒரு பொறுத்துக்கொள்ள முடியல. விஜயை எப்படியாச்சும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணணும். ஏன்னா அவர் தான் பிராண்ட் அம்பாசிடர், அவர் தான் இந்த பத்திரிகை விற்கிறதுக்கு, இந்த பத்திரிகையை வந்து வெளியில தெரிவதற்கு ஒரு காரணமா இருக்காரு. இப்ப பாருங்க, விஜய்க்கு ஒரு பத்திரிகை தேவை, இந்த பத்திரிகைக்கு ஒரு மாடல் தேவை. ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சலிச்சதே இல்லை. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டு குத்துக்கிறாங்க. இப்ப பாருங்க, இந்த விகடன் வந்து மக்கள் அவங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா சலிச்சுனே வருது. இது வரைக்கும் விஜய் பத்தி ஒரு விமர்சனம் இல்லை, இது வரைக்கும் ஒரு விமர்சனம் இல்லை. இத்தனை மாநாடு, ரெண்டு மாநாடு மாநில மாநாடு நடந்திருக்கு, போராட்டங்கள்ல கலந்துருக்காரு. மூணு நிமிஷத்துக்கு மேல ஒரு போராட்டத்துல பேசல. எந்த போராட்டத்துல? அஜித்குமார் லாக்அப் டெத், அது லாக்அப் டெத், அது இல்ல லாக்அப் டெத் கிடையாது, லாக்அப் மர்டர். அதாவது அவர் கையில இருக்க பிடிச்சிருக்க பதாகையில வந்து நிதி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படின்ட்டு. ஆனா அவர் பேசுற ஸ்கிரிப்ட் வந்து இவங்களுக்கு மட்டும் நிதி கொடுத்தா போதுமா, மிச்சம் இருபத்தி நாலு பேர் இருக்காங்க அவங்களுக்கு நிதி கொடுங்க, இவங்க கிட்ட மட்டும் சாரி கேட்டா போதுமா, மிச்சம் இருபத்தி நாலு பேர் இருக்காங்க, இருபத்தி நாலு பேர்கிட்ட சாரி கேளுங்க. மொத்த ஸ்கிரிப்டை மறந்துட்டாரு. இதை பற்றி ஒரு விமர்சனம் செய்யல இந்த விகடன், ஒரு விமர்சனம் செய்யல இந்த விகடன். அப்படியே ஒரு சினிமாக்கு அவங்க மார்க் கொடுக்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே நேர்மையான பத்திரிகை மாதிரி பண்ணுவாங்க.
அரசியல் தளத்துல விஜய்க்கு நீ மார்க் போடு பாப்போம், ஒவ்வொரு தலைவருக்கும் மார்க் போடு. அண்ணன் சீமான் வந்து கல்ல இருக்கனா அதை பத்தி விமர்சனம் பண்றது, ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்தினா அதை பத்தி விமர்சனம் பண்றது, அவர் தற்சார்பு பொருளாதார கொள்கைன்னு பேசினா அதை பத்தி விமர்சனம் பண்றது. ஆனா அவர் பேசுனது எடுத்து இங்க பசுமை விகடன்ல ஒருத்தர் ஆடு மாடு வளர்த்து கோடீஸ்வரர் ஆகியிருக்காரு பாருங்க, ஒருத்தர் பனை வளர்த்து பனை தொழில் செய்து பனையை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து பனை பொருட்களை வச்சு ஏற்றுமதி செய்து ஒரு லட்சாதிபதியா இருக்காரு பாருங்க. தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி நாணயம் விகடன்ல எழுத வேண்டியது. இதெல்லாம் விகடனோட பச்சை அயோக்கியத்தை. பத்திரிகை பத்திரிகை ஊடகம் ஒரு நடுநிலையான ஊடகமா விகடன் இருக்கா? விகடன் விஜய்க்கு விலை போயிருக்கு. விஜய் விஜய் வந்து என்ன நினைச்சிருக்காருன்னா, தன்னுடைய பணபலத்தால, தன்னுடைய திரை கவர்ச்சியால, தான் கிட்ட இருக்க தற்கூரி அணில் கூட்டத்தால தமிழ்நாட்டை பிடிச்சிடலாம், இந்த விகடனை வந்து பயன்படுத்தி தமிழ்நாட்டை பிடிச்சிடலான்ட்டு. விகடன் வந்து ஒரு பச்சோந்தி. அவங்க எடுத்த நிலைப்பாடுல என்னைக்குமே அவங்க செய்யா இருந்தது இல்ல. இது திமுகவே சாட்சி. திமுகவே அவங்க மேல வழக்கு போட்டிருக்கு, அவதூறு வழக்கு போட்டிருக்கு. அதிமுக ஜெயலலிதாவும் அவதூறு வழக்கு போட்டிருக்காங்க, ஜெயலலிதா மன்னிப்பு கேட்டிருக்காங்க. திமுக வந்து கோடிகள்ல பணம் கேட்டிருக்கு. ஆனா அதை சால்வ் பண்றதுக்கு அந்த முதல்வரே கூப்பிட்டு, ஸ்டாலினே கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்க வச்சு அந்த கோடியை வந்து இப்ப இருபத்தஞ்சு லட்சமா குறைச்சிருக்காங்க. இதை பத்தி டி ஆர் பாலு பாராளுமன்றத்துல பேசியிருக்காரு. இப்படி பல இடங்கள்ல வந்து இந்த விகடன் வந்து தன்னை ஒரு தன்னோட நிலைப்பாட்டுல இருந்து மாறியே இருக்கு. நாளை பின்னைக்கு வேற யாராவது பணம் கொடுத்தா விஜய்க்கு எதிராக இந்த விகடன் பேசும். இந்த விகடன் வந்து பத்திரிகை இல்ல, மக்களோட நம்பிக்கை பெற்ற ஒரு சாதாரண பத்திரிகை இல்ல. இந்த விகடன் மக்களோட நம்பிக்கையை வியாபாரமாக்கி இருக்கு. இந்த விகடன் அரசியல்ல மிகப்பெரிய ஒரு தவறை பண்ணியிருக்கு. இந்த விகடன் தமிழர்களோட அரசியல் வரலாற்றுல ஒரு தற்கொலைய மிகப்பெரிய தலைவராக காட்டணும் முனைப்புல இருக்கு. ஆனா விகடன் என்னமோ தான் ஒரு ஆள் தான் பத்திரிகை, தான் ஒரு ஆள் சொல்றதா மக்கள் ஏத்துப்பாங்கன்னு நினைக்குது. இங்க பாருங்க, விஜயால விஜயால எல்லாம் வந்து television media, digital media, television மீடியாவெல்லாம் வாங்கிட்டாரு. அவரை பத்தி செய்தி டிஆர்பி ரேட்டிங்காக அவங்க செய்தி போடுறாங்க. ஆனா அச்சு ஊடகத்தை அவரால் வாங்க முடியல. ஏன்னா ஒரு ஒரு அச்சு ஊடகமும் இந்த டெலிவிஷன் மீடியாலாம் வந்து எல்லாமே அச்சு ஊடகம் நடத்துறது இல்லை. ஆனா இந்த அச்சு ஊடகங்கள் வந்து டெலிவிஷன் மீடியா சார்பு சார்பற்று இருக்கு. ஆனா ஒவ்வொரு கட்சியாள்கிட்ட இருக்கு. இந்த அச்சு ஊடகங்கள் ஒவ்வொரு கட்சியாள்கிட்ட இருக்கு. அப்போ எல்லா இந்த அச்சு ஊடகங்கள் வந்து விஜய்க்காக எழுத மாட்டாங்க, விஜய் பத்தி எழுத மாட்டாங்க, விஜயை போட்டு எழுத மாட்டாங்க. அப்போ விஜய்க்கு ஒரு ஊடகம் தேவை, அது விகடன். இப்போ இந்த விகடனை வந்து தோல் உரிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமா இருக்கு. விகடன் வந்து பல முறை அண்ணன் சீமானை கூப்பிட்டு நிகழ்ச்சிகள் நடத்தி இருக்கு. ஒரு சில இடத்துல அவர் சரியா பேசியிருக்கு. ஆனா ஆனா ஒரு மிகப்பெரிய கொள்கை பிடிப்புள்ள, ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய அரசியல் புரிதல் உள்ள ஒரு கூட்டத்தை கொண்ட அண்ணன் சீமானை, அவருக்கு எந்த பலமும் இல்லை, திரை கவர்ச்சி இல்ல, ஆள் பலம் இல்ல, பண பலம் இல்ல. ஆனா ஒரே ஒரு பலம் தான் இருக்கு, தத்துவத்தை தான் கொண்ட தத்துவத்தை கொள்கையை நம்பி இருக்கின்ற கொள்கை பிடிப்புள்ள இளைஞர் கூட்டத்தை கொண்டு இருக்காரு. அந்த கூட்டத்தை ஒரு பத்திரிகை இப்படி மட்டுப்படுத்துவது தமிழக வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் ஒரு மாற்றத்தை தள்ளி போடுவதற்காக இந்த விகடன் வேலை செஞ்சிருக்கு. மக்கள் இதை சரியா உணர்ந்து விகடனோட விகடனோட இந்த பச்சோந்தி தினத்தை மக்கள் அறிந்து கொள்வார்கள். விஜயின் ஆளுமையற்ற தன்மையை மக்கள் விரைவில் அறிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.